பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய மொழிகளுக்கு கூட மிகப்பெரிய அளவிலே நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ் வளர்ச்சி என்றெல்லாம் பாரத பிரதமர் தமிழ்தான் மூலமொழி, மூவாயிரம் ஆண்டுகள் ஐயாயிரம் ஆண்டுகள் என்றெல்லாம் பெருமைப்பட்டுக் கொள்கின்ற ஒரு நடிப்பை அவர் வெளிப்படுத்துகிறார்.
They have to accept the national education policy in letter and spirit. Uh, yes, it's new education policy. All part of countries accepting that. Why they will not accept?
இதற்காக அவர் ஒதுக்கக்கூடிய நிதி என்பது சொற்பமானதாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் சமஸ்கிருதத்திற்கு இது போல பல நூறு மடங்கு அவர்கள் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தினந்தோறும் செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக பல்வேறு விதமான செய்திகளை நாம் அலசி ஆராய்ந்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், மாநில அரசு வஞ்சிக்கப்படுகிறது என்று பரவலாக எல்லோராலும் பேசப்படுகிறது. காரணம் என்ன? ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்தர் பிரதான் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக வாரணாசியிலே செய்தியாளர்கள் மத்தியிலே அவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. தமிழகத்திற்கான கல்வி நிதியை மத்திய அரசு ஏன் விடுவிக்கவில்லை? அதனால் ஏறத்தாழ நாற்பது லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கான நிதியை நீங்கள் விடுவிக்கலாமே என்று கேட்ட பொழுது தர்மேந்திர பிரதான் கராராக ஒரு வார்த்தையை சொல்கின்றார். மும்மொழி கொள்கையை எப்பொழுது தமிழக அரசு ஏற்றுக்கொள்கிறதோ அப்பொழுதுதான் இந்த நிதியை விடுவிக்க முடியும், இல்லை என்றால் விடுவிக்க முடியாது என்று தெளிவாக திட்டவட்டமாக மறுக்கிறார். ஏன் இப்படியான ஒரு கடுமை? உண்மையிலேயே அப்படி ஒரு நிலையை மத்திய அரசு எடுக்க முடியுமா? தமிழக அரசு ஏன் மும்மொழி கொள்கையை ஏற்க மறுக்கிறது? அதனால் இவர்களுக்கு என்ன பாதிப்பு என்பதெல்லாம் ஒரு புறம் கேள்வியாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த மும்மொழி கொள்கையை பொறுத்தவரை ஒவ்வொரு மாநிலத்திலும் அங்கே என்ன மொழி பேசப்படுகிறதோ அதை தாய்மொழியாக அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை ஒரு மொழியாக ஆக்கிக் கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக உலக மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலம், அதையும் ஒரு மொழியாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக இந்தியை நீங்கள் கட்டாயமாக ஒரு மொழியாக படிக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் தான் இதனுடைய சாராம்சமாக இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப இதை ஏற்றுக்கொள்வதில்லை தமிழக அரசுக்கு என்ன தயக்கம் என்ற கேள்வியும் ஒரு பக்கம் இருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டால்தான் கல்வி நிதியை விடுவிக்க முடியும் என்று சொல்லக்கூடிய ஒன்றிய அரசினுடைய இந்த நிலை என்பதும் ஏன் என்ற ஒரு கேள்வியை எழுப்புகிறது. தமிழகத்தில இப்போ இருமொழி கொள்கை தான் இருக்கு. தமிழ் தாய்மொழி அதை கற்றுக்கொண்டிருக்கின்றோம், ஆங்கிலத்தை இணைப்பு மொழியாக நாம் பயன்படுத்தி வருகின்றோம். இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை என்று கல்வியாளர்கள் கருதுகின்றனர். ஏன் இந்தி கற்பதும் நல்லது தானே? தமிழகத்தை விட்டு தாண்டினாலே இந்தி தேவைப்படுகிறது. அங்கே நமக்கு மிகப்பெரிய சிரமங்கள் எல்லாம் இருக்கிறது. இந்தியாவில் பரவலாக இந்தி பேசப்படுகிறது. நாம் மட்டும் அதை கற்றுக்கொள்ளாதது நமக்கு சிரமம் என்ற அடிப்படையில் நாம் பார்க்கின்றோம். ஏறத்தாழ இரண்டாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்துக்கு வரவேண்ட கல்வி நிதியை உத்தரப்பிரதேசத்திற்கும் குஜராத்திற்குமாக பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இப்படி அவர்கள் செய்ய வேண்டும்?
அவர்கள் சொல்கின்றார்கள், மும்மொழி கொள்கையை எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது தமிழகம் மட்டும் ஏற்க மறுப்பது ஏன் என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார்கள். அவர்கள் இதை வைத்து அரசியல் செய்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர்கள் வைக்கின்றார்கள். அவர்கள் எப்பொழுது இந்த நிலையை மாற்றிக்கொண்டு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்களோ அப்பொழுதுதான் இந்த நிதியை விடுவிக்க முடியும் என்று தர்மேந்திர பிரதான் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். அப்ப இந்த புதிய கல்விக் கொள்கை என்பது எப்படி இவர்களுக்கு வேண்டா விருப்பாக இருக்கிறது? உண்மையிலேயே அது தமிழகத்தை பாதிக்கக்கூடிய ஒன்றுதானா என்பதையும் நாம் சிந்திக்க வேண்டும். கல்வியாளர்கள் இது பற்றி என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இப்படி ஒன்றிய அரசு செய்வதற்கு எந்த ஒரு தார்மீக உரிமையும் அவர்களுக்கு கிடையாது. ஏனென்று சொன்னால், இன்ன பிற மாநிலங்களை விட அதிகமான ஜிஎஸ்டி வரி தமிழகத்திலிருந்துதான் மத்திய அரசுக்கு செல்கிறது. இப்படியாக இருக்கின்ற பொழுது அவர்கள் இது மாத்திரம் அல்ல, எல்லாவற்றிலும் தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடியதைத்தான் அவர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைக்கிறார்கள். இது ஒருபுறம் இருக்கட்டும், இவர்கள் மாணவர்களுடைய நலனை இவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டாமா? அதற்காகவாது இவர்கள் இதை விடுவிக்கத்தான் வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தர்மேந்திர பிரதான் சொல்கின்ற ஒரு விஷயம் அரசியல் சாசனத்திற்கு உட்பட்டதுதானா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொண்ட பிறகு தமிழகம் மட்டும் ஏற்க மறுக்கின்றது. அவர்கள் ஏற்றுக்கொண்டால் தான் விடுவிக்க முடியும் என்று சொல்கிறார் என்று சொன்னால் இதுதான் அரசியலமைப்பினுடைய சட்டமாக இருக்கிறதா
They have to accept the national education policy in letter and spirit. Uh, yes, it's new education policy. All part of countries accepting that. Why they will not accept? Because they have a political motivation. It is rule of the law. Every state is accepting that. Why they will not fall into the parameters of the governance?
என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக மாற்ற முடியாது என்று கூட சொல்லலாம். ஆனால் அப்படியான ஒரு நிலை இல்லை என்பதுதான் நமக்கு தெரிய வருகிறது. இது பற்றி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறார்? தர்மேந்திர பிரதான் அவர் சொல்கின்ற வார்த்தையை நீங்கள் கவனியுங்கள். They have to come to the terms of the Indian Constitution என்கிறார். ஒன்றிய கல்வி அமைச்சர் மும்மொழி கொள்கையை ரூல் ஆஃப் the லா என்று சொல்கின்றார். அப்படி என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு இந்த மும்மொழி கொள்கையை கட்டாயமாக்குகிறது என்பதை ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விளக்க முடியுமா, சொல்வாரா என்ற ஒரு கேள்வியை தமிழக முதல்வர் அவர்கள் வைக்கின்றார். எல்லா மாநிலங்களும் சேர்ந்ததுதான் மத்திய ஒன்றிய அரசு என்பதை அவர்கள் உணரவில்லை. இந்த கல்வி என்பது ஒத்திசைவு பட்டியலில் தான் இருக்கிறது, அதற்கு ஒன்றிய அரசு ஏகபோக உரிமை கொண்டாட முடியாது என்பதையும் திட்டவட்டமாக ஸ்டாலின் அவர்கள் சொல்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழகத்திற்கு நிதி கிடையாது என்று பிளாக்மெயில் செய்கின்றார். அப்படி அவர் தடித்த வார்த்தைகளால் தடித்தனத்தை அவர்கள் செய்கின்றார்கள். அதை தமிழர்கள் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். இதற்கான விலையை அவர்கள் கொடுக்க நேரிடும். அவர்கள் தமிழர்களை பற்றி கூடிய சீக்கிரம் அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்பதாக கடுமையான முறையிலே விமர்சனம் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, மத்திய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதி வகைகளிலே தொடர்ந்து பாரபட்சம் காட்டிக்கொண்டே இருக்கிறது. இது கல்விக்கு மாத்திரம் அல்ல, பேரிடர் நிதியாக இருக்கட்டும் அல்லது ஜிஎஸ்டி வரி பங்கீடாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் தொடர்ந்து தமிழகம் வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இதுவும் வருகிறது. மிகப்பெரிய நெருக்கடிக்கு மத்தியிலே பலமுறை தொடர்ந்து வலியுறுத்தியும் கூட அவர்கள் மனம் இறங்கவில்லை. அவர்கள் தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசிடம் பலமுறை வலியுறுத்தி சொல்லப்பட்டது, அவர்கள் பிடிவாதமாக இருக்கிறார்கள். நாங்கள் எங்கள் உரிமையைத்தான் கேட்கின்றோம், அவருடைய தனி சொத்திலிருந்து நாங்கள் கேட்கவில்லை. திமிராக பேசினால் தமிழர்களின் தனி குணத்தை அவர்கள் பார்க்க நேரிடும் என்பதாக தமிழக முதல்வர் அவர்கள் கடுமையாகவே விமர்சனம் செய்திருக்கிறார். இது ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்கையில், ஆனால் கல்வியாளர்கள் என்ன சொல்கிறாங்க, ஆங்கிலத்தை கற்பதால் ஆங்கிலேயர் வந்து நம்மளிடையே சரிசமமாக நம்முடைய வேலைகளை அவர்கள் பிடுங்கிக் கொள்வதில்லை, அல்லது இன்ன பிற விஷயங்களே நமக்கு பிரச்சனை ஏற்படுவதும் இல்லை. ஆனால் இந்தி அப்படி அல்ல. இந்தியிலே என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்தியை நாம் கண்டிப்பாக கற்றே ஆக வேண்டும் என்று சொன்னாலும் கூட அவர்கள் தாய்மொழி இந்தியாக இருக்கக்கூடியவர்கள் படிக்காதவர்களாக இருந்தாலும் மத்திய அரசு வேலைகளிலே எளிதாக வந்து அமர்ந்து விடுவார்கள். ஆனால் தமிழர்களுக்கான வாய்ப்பு தட்டி பறிக்கப்பட்டு கொண்டே போய்கொண்டிருக்கும். இப்பொழுது கூட சமீப காலங்களிலே நிதர்சனமான பல எடுத்துக்காட்டுகள் இருப்பதாக சொல்றாங்க. என்ன அந்த எடுத்துக்காட்டுகள்? அவர்களுக்கு அறிவியல் நாலேஜும் இல்லை, ஆங்கிலத்தில் புலமையும் இல்லை, ஹிந்தி தெரிகிறது என்ற ஒரே ஒரு காரணத்தால் மருத்துவத்துறையிலே நீட் போன்ற படிப்புகளிலே சர்வ சாதாரணமாக அதை பாஸ் பண்ணி வந்துடுறாங்க. பிளஸ் டூல குறைந்த மதிப்பெண் பெற்றவர் தேர்வில் வெற்றி பெறுவது என்பதே கடினமான நிலையில் இருந்தவர் கூட எப்படி அவர்களால் வர முடிந்தது என்ற கேள்விக்கு இன்று வரை விடை கிடைக்கவில்லை என்பதாக அவர்கள் பதில் சொல்கின்றார்கள். இதை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கும் ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்துகிறது என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இந்தி மொழியை பொறுத்தவரை அது பல மொழிகளை விழுங்கி ஏப்பம் விட்டுவிட்டது என்பதாக சொல்கின்றார்கள். அப்படி ஒரு குற்றச்சாட்டு ஏன் வைக்கப்படுகிறது? இதற்கு முன்பாக இந்தியை ஒட்டியே இருக்கக்கூடிய மைத்திலி, அவதி, கர்வாலி, ராஜஸ்தானி, மார்வாரி, ஹரியான்வி போன்ற பல மொழிகள் இந்தியாகவே இன்றைக்கு மாறி போய்விட்டது. இந்த மொழிகள் எல்லாம் வழக்கத்தில் இருந்து போய்விட்டது. அப்படியான ஒரு நிலைமை தமிழுக்கும் ஏற்படும். நம்மவர்கள் எல்லாவற்றையும் மறந்து முழுமையாக இந்தியை கற்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவார்கள். அதனால் மொழி அழியும் அபாயம் இருக்கிறது என்று ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். உண்மையாகவே தமிழர்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துமா என்று சொன்னால் ஆம் என்பதே பரவலாக எல்லோருடைய கருத்தாக இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், இந்த இந்தி தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளிலும் இதுதான் இன்றைக்கு ஆட்சி மொழி, இதுதான் தேர்ச்சி பெற்றவர்கள், நன்கு புலமை பெற்றவர்கள் அரசு அலுவலகத்திலே வந்து உட்கார முடியும் என்ற நிலைமை உண்டாகிவிடும். எல்லா வழக்கங்களிலும் ஹிந்தி தான் பிரதானப்படுத்தப்படும். கலாச்சார நிகழ்வுகளிலும் ஹிந்தி தான் பிரதானப்படுத்தப்படும். அப்படியாக ஆகின்ற பட்சத்தில் இந்த மொழிகளுக்கு ஏற்பட்ட இதே நிலைமை தமிழுக்கும் ஏற்படும் என்பதாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். அதனால் பாதிப்பு என்பது அதில் மாத்திரமல்ல, தொடர்ந்து எல்லா நிலைகளிலும் தமிழர்கள் பாதிக்கப்படுவார்கள், தமிழ்நாடு பாதிக்கப்படும் என்பதை அவர்கள் ஒரு காரணியாக வைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ், நாங்கள் எங்களுடைய உரிமையை கேட்கிறோம், இது உபகாரம் அல்ல என்பதாக அவர் கடுமையாக பதில் சொல்லியிருக்கிறார். நாங்கள் எங்களுடைய உரிமையைத்தான் கேட்கிறோம் என்பதாக சொல்கின்ற பொழுது இதில் நாம் கவனிக்கப்பட வேண்டிய பல அம்சங்கள் இருக்கிறது. கடந்த காலங்களிலே பேச்சு வழக்கிலே இருக்கக்கூடிய மொழிகளுக்கு கூட மிக பெரிய அளவிலே நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ் வளர்ச்சி என்றெல்லாம் பாரத பிரதமர் தமிழ்தான் மூலமொழி, மூவாயிரம் ஆண்டுகள் ஐயாயிரம் ஆண்டுகள் என்றெல்லாம் பெருமைப்பட்டுக் கொள்கின்ற ஒரு நடிப்பை அவர் வெளிப்படுத்துகிறார். ஆனாலும் கூட இதற்காக அவர் ஒதுக்கக்கூடிய நிதி என்பது சொற்பமானதாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் சமஸ்கிருதத்திற்கு இது போல பல நூறு மடங்கு அவர்கள் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதுபோல நிதியும் பல மடங்கு உயர்வாக கொடுக்கப்படுகிறது. ஆனால் தமிழை அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை. அவர்கள் நம்மை ஏமாற்றுவதற்காக அவ்வப்போது இது போன்று திருக்குறளை வாசிப்பதும் அதனால் பெருமைப்படுவது போலவும் இவர்கள் காட்டிக்கொள்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். ஒரு காலம் இந்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்கின்றார். அதுபோல மற்ற அரசியல்வாதிகளும் கூட கடுமையான தமிழகத்தை சார்ந்த கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டை சேர்ந்த தலைவர்களும் சரி, தொல் திருமாவளவன் அவர்களும் சரி, இன்ன பிற அரசியல் தலைவர்களும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இது நாற்பது லட்சம் மாணவர்களுடைய வாழ்க்கை என்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். அதிலே இவர்கள் அரசியல் செய்யாமல் உடனடியாக கல்வி நிதியை அவர்கள் விடுவிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதுபோல கல்வியாளர்கள் ஜெயபிரகாஷ், அருணன், தியாகராஜன் ஆகியோர் கடுமையான முறையிலே அவர்கள் தங்களுடைய விமர்சனத்தையும் கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறார்கள். இது நிச்சயமாக தமிழகத்தை வஞ்சிக்கிறார்கள் என்பதிலே பட்டவர்த்தனமாக தெரிகிறது. உடனடியாக ஒன்றிய அரசு ஒரு முடிவை எடுத்து இந்த நிதியை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். இல்லை என்றால் இதற்காக அவர்கள் கடுமையான விலை கொடுக்க நேரிடும் என்ற ஒரு எச்சரிக்கையும் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எது எப்பேறுபட்ட விஷயங்களாக இருந்தாலும் இருந்துட்டு போகட்டும். மொழி என்பது நம்மளுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு சாதனம். அதற்கு முக்கியத்துவம் வேண்டும் தான். ஆனாலும் கூட அது எதை சார்ந்திருக்கிறது? மாணவருடைய வாழ்க்கை சார்ந்ததாக இருக்கிறது, அவருடைய கல்வியை சார்ந்ததாக இருக்கிறது. அதிலே இவர்கள் அரசியல் செய்வதை விட்டுவிட்டு உடனடியாக அந்த நிதியை விடுவிக்க வேண்டும், இந்த மாணவருடைய நலன் காக்கப்பட வேண்டும் என்பதை இந்த செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் ஒன்றிய அரசுக்கு சொல்லிக் கொண்டு நிறைவு செய்கின்றோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.